Welcome back to my channel. முள்ளங்கி போட்ட இறால் குழம்பு இந்த மாதிரி வதக்கி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் நீள்வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு ஒரு பத்து பூண்டு நல்லா இடிச்சிக்கோங்க. இடிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சதோடு சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வைக்கிற குழம்பு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போது இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு மட்டும் இல்லை, எந்த குழம்பாக இருந்தாலும் நம்ம கொதிக்க வைக்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. ஒரு இருபது நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா இதை கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா இதை சுண்டி வரும். இப்போ நீங்கள் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு இறால் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம், அதை எடுத்து இதோடு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதில் இப்போ நல்லா தண்ணி விட ஸ்டார்ட் ஆகும். நம்ம எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். இந்த வதங்கின இந்த எறாவை எடுத்து இப்போ நம்ம ஆல்ரெடி கொ கொதிச்சிட்ருக்குல்ல குழம்பு, அந்த குழம்புல இப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்க வைங்க. எறா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வதக்கி இதில் சேர்க்குறத போது எறா வந்து ரொம்ப ரப்பர் மாதிரிலாம் இல்லாமல் அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கோங்க. ரைஸ்க்கு இதை சேர்த்து சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you so much for வாட்சிங்.